Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக செய்யக்கூடிய சிக்கன் லெக் ஃப்ரை எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் இன்றைக்கி சிக்கன் லெக் ஃப்ரை பண்ணுறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு கிலோ லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இதை நல்லா க்ளீன் பண்ணி இது மாதிரி நல்லா கீறி விட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா உள்ற சேர்ந்து சிக்கன் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு ஸ்பூன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறப்ப ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது கூட நல்லா கெட்டி தயிர் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை மூடிக்கிட்ட எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாலாம் எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது மாதிரி எல்லா பீஸையும் நம்ம மசாலா தடவி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம மசாலா தடவியாச்சு. இதை கிட்டத்தட்ட நம்ம ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிக்கன் வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா வெந்தும் வரும். இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு சிக்கன் நல்லா பொரித்து எடுக்கிற அளவுக்கு நிறையா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிற சிக்கனை இது கூட போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இது மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ரெண்டு சைடும் வெந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம்.
இப்போ இது கூடவே வந்து மிச்சம் இருக்கிற சிக்கனையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பொரித்து எடுத்ததுக்கப்புறம் அதே எண்ணெயில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை, இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண வெங்காயத்தையும் நம்ம பொரித்து அந்த சிக்கன் மேலே எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சிக்கன் லெக் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.